அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்து அமாவாசைக்கு மறுதினம், ஜூன் மாதம் இருபத்தைந்தாம் தேதி வருகின்ற வியாழக்கிழமையில் ஒரு நவராத்திரி உற்சவம் அம்பாளுக்காக ஆரம்பமாகிறது. நம்ம ஒரு நவராத்திரி தான் நம்ம சைடில் கொண்டாடுறோம். அதுக்கு வந்து புரட்டாசி மாதத்தில் கொண்டாடுகின்ற சாரதா நவராத்திரி என்று அந்த நவராத்திரியை சொல்வார்கள். ஆனால் ஒவ்வொரு மாதமும் நவராத்திரி பன்னெண்டு நவராத்திரி கொண்டாடிய காலங்களெல்லாம் உண்டு. அதிலேயும் முக்கியமான நவராத்திரிகளாக எல்லா அஷ்டமி சிறப்பாக இருந்தாலும் கூட கோகுலாஷ்டமி சிறப்பு. நான் திரும்பவும் சொல்கிறேன், ஆனியிலேயே துவங்குதே என்று கேள்வி கேட்கக்கூடாது. ஆனி அமாவாசைக்கு பிறகு நம்முடைய சமய இந்த பண்டிகைகள், கோயில் பண்டிகைகள் கொண்டாடுகின்ற கணக்கின் பிரகாரம் இது ஆஷாட மாதம் ஆகிவிடும். அந்த ஆஷாட மாதத்திலே அமாவாசை முடிந்து பிரதமை முதல் இந்த நவமி வரை ஒன்பது நாட்கள் கொண்டாடுகின்ற பண்டிகை ஆஷாட நவராத்திரி. இந்த ஆஷாட நவராத்திரி என்பது ரொம்ப அற்புதமான விஷயம். சாக்த வழிபாடு, அறுசமய வழிபாட்டிலே அம்பாளை தாய் தெய்வத்தை போற்றுகின்ற வழிபாடு என்று சாக்த வழிபாடு பிரசித்தமாக இருந்தது. அதுவும் நம்முடைய நாடு வந்து விவசாய நாடு. இந்த விவசாய நாட்டிலே இந்த விவசாயத்தை போற்றுகின்ற ஒரு குறியீடாக இந்த வராக நவராத்திரி உற்சவம் விளங்குகிறது. காரணம், இந்த ஆடி மாதம் தானே இந்த விவசாயத்தினுடைய துவக்க மாதமாக இருக்கிறது. இந்த வாராகி அம்மன் பிரதானப்படுத்தி செய்யக்கூடிய நவராத்திரி இந்த ஆஷாட நவராத்திரி. இந்த ஆஷாட நவராத்திரி என்பது இந்த ஆனி மாதம். இந்த ஆனி மாதத்தில் என்னன்னா, பெரும்பாலும் நதிகளிலே புதிய வெள்ளம் வரும். ஏன்னா மழை பெய்த வெள்ளம் வந்து ஆனி ஆடி இந்த மாதங்களிலே வர துவங்கிவிடும். அந்த புது புனல், அந்த புது வெள்ளம், இந்த உலகுக்கு உயிரான அந்த தண்ணீரை, விவசாயத்துக்கு ஆதாரமான தண்ணீரை வரவேற்கின்ற ஒரு பண்டிகையாக இந்த பண்டிகை கொண்டாடப்படுகின்றது. இதுக்கு ஏன் அம்மன் ஆதாரமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் வேற ஒன்றும் கிடையாது. இந்த காலபுருஷனுக்கு மூணு நாலு என்று சொல்லக்கூடிய அந்த இடங்கள், அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திரன் வருகின்றார். நாலாவது மாதம் ஆஷாட மாதம். இந்த ஆடி மாதத்துக்கு இந்த கடகராசிக்கு சந்திரன் வருகின்றார். சந்திரன் என்பது அம்பாளை குறிப்பது, ஈஸ்வரியை குறிப்பது. ஆகையினாலே பெண் பிரதான தெய்வங்களான இந்த அம்பிகையையும் மகாலட்சுமியையும் நினைத்து நம்ம இந்த நவராத்திரி உற்சவத்தை கொண்டாடுகின்றோம். அது ரொம்ப முக்கியம். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நீர் ராசியிலே கொண்டாடப்படுகின்றது. ஆஷாட மாதம் கடகராசி என்றாலே நீர் ராசி தானே. அந்த நீர் ராசின்னா மழை வளம், ஆற்றிலே தண்ணீர் வளம், இதுதானே முக்கியம். உயிர் சத்து நீர்ச்சத்து தானே. தாய்முலை என்ன சரையு அப்படின்னுட்டு கம்பன் சொல்கிறான் இல்லையா? ஒரு குழந்தைக்கு பால் எப்படி முக்கியமோ அதே மாதிரி இந்த உயிர்களுக்கு இந்த நீர் முக்கியம்.
அதனால தான் விசும்பின் துளிவீழி அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அரிது என்கிறார். ஒரு சொட்டு தண்ணீர் விழலை என்று சொன்னால் இந்த உலகத்திலே ஒரு புல் கூட முளைக்காது. அப்புறம் உயிர் எப்படி இருக்கும்? அதனால் உயிர்க்கு தாரகமாக விளங்கக்கூடியது இந்த நீர் கடகராசி. இந்த விவசாயம் செழிக்கவும், நல்ல முறையிலே பயிர் வளரவும், தானிய உற்பத்தி பெருகவும், மழை வளம் பெருகவும் இந்த அம்பிகையை பிரார்த்தனை செய்வது அது நமக்கு நம்முடைய வாழ்க்கையிலே இத்தனையும் நடக்கணும். அதாவது தானிய உற்பத்தி பெருசாக இருக்கணும், உணவு பஞ்சம் வரக்கூடாது, உயிர்களெல்லாம் செழித்து வளர வேண்டும், நல்ல மங்களகரமான காரியங்களெல்லாம் செய்ய வேண்டும். அப்படிங்கிறதற்காக கொண்டாடுகின்ற ஒரு நவராத்திரி தான் இந்த வாராகி நவராத்திரி என்று சொல்லப்படுகின்ற இந்த நவராத்திரி. அதுக்கு தகுந்த மாதிரி வராகி என்றாலே வராக உருவம், வராக உருவம் என்றால் பன்றி உருவம். இந்த சப்த மாதாக்களிலே இந்த பன்றியின் முகத்தோடு இருக்கக்கூடிய அம்பிகை தான் இந்த வாராகி. இந்த கலப்பை ஏற்கருவி, இந்த விவசாய கருவிகளையெல்லாம் அவள் தன்னுடைய ஆயுதங்களாக கொண்டிருப்பார். தஞ்சாவூரில் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் நாயக்க மன்னர்கள் காலத்தில் இந்த வாராகி வழிபாடு ரொம்ப பிரசித்தமாக இருந்தது. தஞ்சை பெரிய கோயில் பிரகதீஸ்வரர் கோயில், அந்த பிரகதீஸ்வரர் கோயிலில் வாராகி அம்மனுக்கு தனி சன்னதி உண்டு. நம்முடைய தமிழ்நாட்டிலேயே இந்த ஆஷாட நவராத்திரி என்று சொல்லப்படுகின்ற வாராகி நவராத்திரி அங்கேதான் ரொம்ப அற்புதமான முறையிலே கொண்டாடப்படுகிறது. லலிதா பரமேஸ்வரியனுடைய அந்த படைத்தளபதியாக விளங்கக்கூடியவள் இவள். அதனால் இவளை வழிபட்டால் எத்தனை எதிர்ப்புகள், அதாவது நம்முடைய நோய் என்று சொல்கிறோம் இல்லையா, அந்த நோய் அந்த நோய்ங்கிறது நம்முடைய உடம்பின் ஆரோக்கியத்தை எதிர்ப்பது, அது குறையும். அதே மாதிரி எதிரிகள் ஒழிவார்கள், நல்ல உற்பத்தி அதிகமாக இருக்கும். நீங்கள் பல இடங்களில் இந்த வாராகி நவராத்திரி கொண்டாடுறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நங்கநல்லூரில் ராஜேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ஆலயம்னுட்டு இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாராகி அம்மன் பூஜை ரொம்ப சிறப்பாக நடக்கும். இப்படி பல இடங்களிலே இந்த வாராகி அம்மனுக்கு நம்ம சிறப்பான உற்சவமாக இந்த நவராத்திரி ஒன்பது நாளும் கொண்டாடப்படுகிறது. அதில் பஞ்சமிங்கிறது அஞ்சாம் நாள் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதில் சப்த மாதாக்களையும் நம்ம வழிபடலாம். பல கோயில்களில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி சப்த மாதாக்கள் சன்னதியிலே விளக்கேற்றி வைத்து நம்ம வழிபடலாம். இது எப்படி வழிபடலாம்னா ஒரு வாராகி அம்மன் படத்தை வைக்கலாம். இந்த வாராகி அம்மன் படத்தை வந்து நம்ம வச்சு தினசரி விளக்கேற்றி வழிபடுவதே நமக்கு மிகப்பெரிய சிறப்பு. அது ஒரு மணப்பலகையில் வச்சு ஒரு குத்து விளக்கு ஏற்றி வச்சு நிவேதனங்கள் படைக்கலாம். என்ன நிவேதனம் படைக்கலாம் என்று சொன்னால், மாதுளம் பழம் இருக்குது இல்லையா, அந்த மாதுளம் பழத்தை உடைச்சி அதில் இருக்கிற அந்த மணிமணியான கண்ணாடி போன்ற நல்ல விதைகளை எடுத்து ஒரு வெள்ளிக்கிண்ணத்தில் வைத்து அதில் கொஞ்சோண்டு தேன் கலந்து உளுந்து வடை அதை சுட்டு நம்ம இந்த வாராகி அம்மனுக்கு நிவேதனமாக படைக்கலாம்.
அபிராமி அந்தாதியினுடைய ரொம்ப அற்புதமான ஒரு பாடல். அந்த பாடலை நம்ம பாராயணம் பண்ணலாம். அந்த பாடல் வருது பாருங்க. சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே நின் புது மலர்த்தாள் அல்லும் பகலும் தொழும் அவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. என்ன அழகான பாட்டு பாருங்க. சொல்லும் பொருளும் எப்படி பார்வதியும் பரமேஸ்வரனும் எப்படி இருக்கிறார்கள் என்று சொன்னால் சொல்லும் பொருளுமாக இருக்கின்றார்களாம். சொல்லையும் பொருளையும் பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியாது. ஒரு சொல் என்று இருந்தால் ஒரு பொருள் என்று இருக்கும். அதனால் இது ரெண்டும் எப்படியோ அப்படி அந்த சொல்லும் பொருளுமாக இணைந்து நடமாடுகின்ற அந்த துணைவருடன் புல்லும் இணைந்து இருக்கக்கூடிய பரிமளப்பூங்கொடியே. பரிமளப்பூங்கொடியன்னா சர்வ வாசனையுடன் இருக்கக்கூடிய பூங்கொடியன்னா அப்படியே பூங்கொடி எப்படி கொம்புல படருமோ அதே மாதிரி அந்த ஈஸ்வரனோடு இணைந்து இருக்கின்றாளாம். நின் புது மலர்த்தாள், உன்னுடைய புஷ்பம் போன்ற அந்த திருவடி இருக்குது இல்லையா, அல்லும் பகலும் யாரெல்லாம் காலையிலையும் மாலையிலையும் தொழுகிறார்களோ அவர்க்கே அழியா அரசு, என்றும் நீங்காத அரசுன்னா செல்வம்னுட்டு பதவி, பட்டம், கௌரவம் எல்லாம் சொல்லலாம். அழியா அரசும் செல்லும், அவர்களுக்கே அதெல்லாம் கொடுத்து விடுவாளாம். தவநெறி, அப்புறம் தன்னை வணங்குகின்ற அந்த நல்ல நெறியை கொடுப்பாளாம். கடைசியில் அந்த சிவலோகமும் கொடுப்பாளாம். யாரு? இந்த அம்மனை வழிபட்டால். இந்த பாட்டை பாடி வாராகி அம்மனை ஒன்பது நாளும் வழிபட்டால் தீராத நோய்கள் தீரும், தீங்கில்லா வாழ்வு சேரும், வெற்றி மீது வெற்றி வந்து நம்மை அடையும்.